அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேயலவர். நாணமாகிய வேலியை தமக்கு காவலாக செய்து கொள்ளாமல் மேலோர் பரந்த உலகில் வாழும் வாழ்க்கையை விரும்பி மேற்கொள்ள மாட்டார். பேசுவதெல்லாம் ஞானம், சொல்வதெல்லாம் நடந்தேறும் என்பர். எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றிலும் மெய்ப்பொருளையே எண்ணுபவர், சொல்பவர், செய்பவர் உத்தம ஞானியாவார் என்ற ஆறுமுகப் பெருமானே. இவ்வுலகில் மண்ணையும் பொன்னையும் விரும்புவோரே மிக மிக அதிகம். ஆனால் பழிபாவங்களுக்கு அஞ்சி நாணத்தை வேலியாக கொள்வதை வாழ்வியலாக கொண்டோரிடம் நாணத்தை விட்டுவிடு, உனக்கு பொன்னும் பூமியும் தருகிறேன் என்று கூறினால் அவர்கள் பொன்னும் பூமியும் விரும்பாது நாணத்தை விரும்புவர். அத்தகையவர் உயர்ந்தோர் என்று கூறுகின்றார் திருவள்ளுவப் பெருமான். மாந்தர்களின் மனம் அசுத்தவாசமாகவும் சுத்தவாசமாகவும் வீசுகின்றது. உலகியல் அறியாமையில் உழல்பவர்களின் மனம் அசுத்த வாசனை வீசும். உலகியலோடு வாழ்ந்தாலும் மெய்ஞான அறிவை நுகர்ந்தவர்களுக்கு சுத்த வாசனை கிட்டும். உண்ணும் உணவுக்கு உணர்வான வாய்க்கு உண்மை என்ற உணர்வை தந்தவர் குருநாதர். நிலை பெற்று நிற்கும் பொருளை வழிகாட்டி நின்றார். பின்னும் குருவாய் அடைந்து முருகா உன்னருள் பேண வைத்தார். என்னவென்றுரைப்பேன் நின் கருணை இருந்தவாறே. பொய் மெய்யானதும் மெய் பொய்யானதும் தெரிய வந்தது குருவின் அருளால். திருநீரும் வெள்ளை சுண்ணாம்பும் வெள்ளை, இதில் முன்னது மெய் பின்னது பொய். அதாவது முன்னது ஞானம் பின்னது போகம். இதை உணர்வதே மிகப்பெரிய ஞானம். பொய் ஓடும் மெய் நிற்கும் ஞானவான்களிடத்து. பக்குவப்பட்ட உயிர்களுக்கு ஞானம் தேடி வரும் ஆன்மாக்களுக்கு ஆதரவாய் ஆன்ம பலம் தரும் அரும்பணியை உகந்து அருள் தரும் ஞானதேசிகா, எம்மை ஆட்கொண்டு ஞான தந்தையாக ஞான குருவாக விளங்க வேண்டியவர் தாங்களே. உடலையும் உள்ளத்தையும் பேணி பண்படுத்தி வாழ வேண்டிய அருளாசி தாருங்கள் எம் தாயே முருகா. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.